நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். அனுபவமிக்க முதியவர்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய பொழுமொ பொன்மொழிகளில் ஒன்று, எஞ்சான் உடம்பிற்கு சிரசை பிரதானம் சொல்லுவாங்க. அந்த நவீன மருத்துவமும் சரி, பாரம்பரிய மருத்துவமும் சரி, என்ன சொல்லுது சொன்னால், எஞ்சான் உடம்பிற்கு வயிறு தான் ஆதாரம். அந்த மூளையின் இயக்கத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய, செயலை மேம்படுத்தக்கூடிய சக்தியை, ஆற்றலை இந்த உணவு மூலியமா அந்த வயிறு தான் அனுப்பி வைக்குது. அதனால வயிறு ரொம்ப முக்கியமானதுன்னு நாம் நவீன மருத்துவமும் பாரம்பரிய மருத்துவமும் எல்லாமே நமக்கு சொல்லுது. அப்படிப்பட்ட அந்த வயிறை நாம் எப்படி பாதுகாத்து கொள்வது அப்படின்னு சொன்னால், ரொம்ப எளிய முறைங்க, வேற ஒன்றும் இல்லை. வயிற்றுக்கு போதுமான அளவு தண்ணீரை நீங்கள் குடிக்கணும். தாகம் இல்லைனாலும் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்சிடுங்க. இது வயிற்றுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு செயல், உதவின்னு வச்சுக்கலாம். அடுத்ததாக வயிற்றுக்கு வாரத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக ஒரு வேளையாவது ஓய்வு கொடுங்க. முடிஞ்சால் ஒரு நாள் கொடுக்கலாம், அல்லது ரெண்டு வேளையோட ஓய்வு கொடுக்கலாம். ஏன்னு சொன்னால் அந்த ஓய்வு தான் அந்த வயிறு திறம்பட செயலாற்ற, அதன் செயல்திறன் மேம்பட உதவியாக இருக்கும். இந்த நல்ல தகவலை நாடெங்கும் பரப்ப எங்களது சேனலை லைக் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்புடன் காஞ்சி முகிலன்.